என் செல்ல குழந்தையே, இன்றிரவு இந்த வாக்கு உன் கண்ணில் படும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை கண் கலங்கித்தான் போவாய். ஏனென்றால் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதை கலங்கடிக்கச் செய்யப் போகின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை உனக்கு என்னவென்று உணர்த்தப் போகின்றது. அது மட்டுமல்ல, நாளைய விடியல் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றப் போகிறது என்பதனையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இந்த வராகி உன்னோடு பேச நினைக்கின்ற நேரங்களில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கானவற்றை எப்பொழுதுமே நான் உன் முன்னால் சொல்லிவிட நினைக்கும் இந்த காலங்கள் உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கென்று உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும். என் பிள்ளை, மனம் கலங்கி நிற்கிறாய், மனம் குழப்பத்தோடு நிற்கிறாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் தான் நீ கண்கலங்கி நிற்கிறாய். ஆனால் உனக்கு நடக்கக்கூடியது ஒவ்வொன்றும் என்னவென்று நான் உனக்கு உணர்த்தி சொல்லிடும் இந்த காலம் எல்லா நிலையிலும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தொடர்ந்து வரும். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கான வெற்றிகள் உன்னை தொடர்ந்து வரும். என் பிள்ளையே, என்னவென்றும் ஏதுவென்றும் நீ எதையுமே யோசித்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை இழப்பதை விட நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்று நினைக்க தொடங்கு. இன்றிலிருந்து இந்த பழக்கத்தை உனக்குள் எடுத்துக்கொள். என் பிள்ளையே, நீ கண்ணீர் சிந்துவதையும் நீ வேதனைப்படுவதையும் எப்பொழுதும் கலங்கிக் கொண்டு இருப்பதையும் காண இவர்கள் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை தேடி எல்லா விஷயங்களும் நடப்பதை, வேதனைகளை காண்பதைத்தான் இங்கு எல்லோருமே விரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் கடந்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷங்கள் உனக்கு உறுதியாக கிடைக்க வேண்டும் அல்லவா? எப்பொழுதுமே என் பிள்ளை, நீ எந்த ஒரு மாற்றத்திலும் உனக்கு விரும்பிய வெற்றியை உறுதியாக பெற வேண்டி எண்ணும் பொழுது அவை அத்தனையிலும் உனக்கு சந்தோஷம் நிறைவாக கிடைப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உன்னுடைய சூழ்நிலைகளை உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நடந்து முடிந்திட்ட எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து நீ வருந்தாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ எந்த சூழ்நிலையிலும் நினைத்து வருத்தம் கொள்ளாதே. இந்த தாயின் அன்பு உனக்கு நம்பிக்கையோடு பல நல்ல மாற்றங்களை எடுத்துச் சொல்லும். இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உனக்கான மாற்றங்களை உனக்கு உணர்த்தும். எல்லாவற்றையும் உனக்கு சரியாக புரிய வைக்கும்.
என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் உனக்கு எப்பொழுதும் வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் நீ பட்ட காயங்களுக்கு உனக்கு தீர்வுகள் கிடைக்க வேண்டிய நேரம். நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கும் உனக்கு சரியான தெளிவு கிடைக்க வேண்டிய நேரம். அத்தனையிலும் என் பிள்ளை நல்ல மாற்றத்தை நீ உணர வேண்டும். அத்தனையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விருப்பங்களை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நம்மை ஏமாற்றி விட்டார்களே, நமக்கு சோதனைகளை தந்து விட்டார்களே, நம்மை வேதனைப்படுத்தி அதை ரசிக்கிறார்களே என்று எல்லாம் இங்கு ஒவ்வொருவரையும் நினைத்து நீ வருந்தி கொண்டிருப்பதை விட இதையெல்லாம் கடந்து நாம் எப்படி இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ யோசிக்க பழகு. இதையெல்லாம் தாண்டி உனக்கு எப்பொழுது நல்லது நடக்கும் என்று நீ சிந்திக்க பழகு. எல்லாமுமே உனக்கே உனக்கென்ற உண்மைகளை எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. உனக்கு வேண்டிய நன்மைகளை உனக்கு நடத்தி தரும் என்பதுதான் உண்மை. என் தங்கமே, உனக்கென்று யாருமே இல்லை என்று நீ கலங்கி நிற்கிறாயல்லவா? உன்னோடு இருக்கின்றவர்கள் இவர்கள்தான் உலகம் என்று நீ நினைக்கின்றவர்கள் என்று இவர்கள் அத்தனை பேரும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கும் நேரம் என் பிள்ளை நீ இனி எதற்காகவும் வருந்தி கொண்டிருக்கக்கூடிய அவசியம் உனக்கு இல்லை. இனி எதற்காகவும் என் குழந்தை நீ தயங்காதே. இவர்கள் என்ன சொன்னாலும் அந்த இடத்தில் நின்று நீ மனம் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பதை நான் எப்பொழுதும் சரியாக நடத்தி தருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அந்த இடத்தில் என்னை நீ மறக்க மாட்டாயல்லவா? எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை, உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை பற்றி மட்டுமே நினைத்து நீ கண்கலங்கி கொண்டிருக்க மாட்டாயல்லவா? உனக்காக உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று உணரத்தான் வேண்டும். உன் முன்னால் நான் எதை நடத்தினாலும் அவை அத்தனையும் உனக்கு மிகச்சரியான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் தருவதையெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை கவனமாக நீ பெற்றுவிடத்தான் வேண்டும். இத்தனை நாளும் இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்த காயங்களை கண்டு ரசித்தவர்கள் எல்லாம் இனிமேல் நீ அடையக்கூடிய வெற்றியை கண்டு நிச்சயமாக ஓடிவிடத்தான் வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அத்தனை நன்மைகளையும் கண்டு இவர்கள் உன்னை விட்டு விலகிவிடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. நான் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கின்றது. உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுப்பது போல ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இவை அத்தனையையும் முன்னின்று என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை அத்தனை சந்தோஷங்களையும் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு உனக்கு நான் நடத்தக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு எல்லா சூழ்நிலையையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம். அத்தனைக்குமான வெற்றியையும் அத்தனைக்குமான மகிழ்ச்சியையும் உனக்கு உணர்த்தி உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கென்று கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய நேரம். உன்னை நான் எப்பொழுதுமே கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி என்ற ஒருத்தி உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி உனக்குள் ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை இனிமேல் நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை தெரிந்து கொள். உன்னை நிச்சயமாக இனிமேல் நல்ல மாற்றங்களை கொடுத்து வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நான் இருக்கும் வரை உனக்கு எல்லாமுமே சந்தோஷம்தான். நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு வெற்றியின் உச்சம்தான். நீ எதை எதையோ எண்ணி கலங்கிக் கொண்டிருப்பதை விட இனி உனக்கு நான் கொண்டு வந்து தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எல்லாவற்றிலும் சரியாக ஒவ்வொன்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ கலங்கி நிற்பதை ஒரு பொழுதும் என்னால் பார்க்க முடியாது. நீ கண் கலங்குவதை ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உனக்கானவை, உனக்கான வேதனைகள் அத்தனையிலும் நீ தொடர்கின்ற விஷயங்கள் உனக்கு நல்ல நம்பிக்கையையும் உண்மைகளையும் கொடுத்து உன்னை வாழ வைத்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு சரியான புரிதல் கிடைக்க வேண்டும் அல்லவா? நான் உனக்கு சொல்லித் தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களிலும் இருந்தும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி உறுதியாக கிடைக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக எல்லாமும் உனக்கு எல்லாவற்றையும் கவனமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் நீ விரும்பியபடியான வெற்றிகள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இவை அத்தனையிலும் நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, தயங்காத நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காத நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை எதுவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் அம்மா சூழ்ந்து வந்து கொண்டே இருப்பாள். உன்னை எப்பொழுதும் தன் பிள்ளையாக அரவணைத்து காத்து கொண்டிருப்பாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அம்மாவின் அன்பு ஒன்று இங்கு நிலையானது என்பதனை நீ எப்பொழுது உணர்கிறாயோ அப்பொழுதுதான் மற்றவர்களை எல்லாம் நினைத்து நீ கலங்க மாட்டாய். மற்றவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற விஷயங்களை நினைத்து நீ வருந்த மாட்டாய். உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளைக் கண்டு என் பிள்ளை நீ பேரானந்தம் கொள்வாய். உனக்கு எந்த சூழ்நிலையிலும் நல்லது நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய். எப்படிப்பட்ட கஷ்டங்களும் காயங்களும் இந்த வாழ்க்கையில் வந்திருந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் உனக்கு மகிழ்ச்சி நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அவை அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்திடுவாய். என் பிள்ளையே, என்னதான் நம் வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் அதிகமாக இருந்தாலுமே அவை அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேண்டியபடி சரியான உண்மைகளை கொடுத்து உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறதல்லவா? உன்னை ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்தும் மீட்டெடுத்து கொண்டிருக்கிறதல்லவா? நான் எதை சொன்னாலுமே அதில் இருக்கின்ற உண்மைகள் உனக்கு வெட்ட வெளிச்சமாக இன்னும் சில நாட்களில் தெரிய வரும். அம்மா சொல்லும் பொழுது அது உனக்கு புரியாமல் போகலாம். ஆனால் நிச்சயமாக இவை எல்லாமும் உனக்கு ஒரு நாள் புரிதலை கொடுக்கும் பொழுது நம் தாயானவள் நமக்காக என்ன சொல்லி கொடுத்திருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நம் தாயானவள் நமக்காக என்னென்ன விஷயங்களை எல்லாம் நடத்தி இருக்கிறாள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்வாய். அத்தனை தடைகளும் அத்தனை தடங்கல்களும் உனக்கு நீங்கும். எல்லாவற்றிலும் உனக்கு நல்லது நடக்கும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணரும் காலம். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் நீ கலங்கி நிற்கலாமா? நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றுவதோடு மட்டுமல்லாமல் இனி உனக்கு வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அத்தனையும் கடந்த ஒரு மாற்றத்தை உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு சரியாக உணர்த்தும்படி ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
கலங்காது நின்றால் உனக்கு எல்லாமும் வெற்றிதான். தயங்காமல் இருந்தால் உனக்கு எல்லாமும் நல்லதுதான். இனி இந்த வராகி உன் முன்னால் நிற்கும் இந்த தருணத்தை நீ எப்பொழுதும் சரியாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கென்று நான் வருவது உனக்கு சரியாக புரிந்துவிடும். உனக்கென்று நான் நடத்துவது எல்லாம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரிந்துவிடும். காலத்தின் கட்டாயம் இனி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய பல விஷயங்கள் உனக்கு சரியான முடிவை கொடுக்க வேண்டிய நேரம். என் தங்கமே, மற்றவர்களினுடைய வார்த்தைகளை எல்லாம் கேட்டு நீ கலங்கியது போதும். இனி இது உனக்கான வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கைக்காக நீ வாழ நினைத்தால் அது போதும். அந்த இடத்தில் எப்பொழுதும் உன் வெற்றியை உறுதி செய்யும் காலத்தில் இந்த வராகி உன்னோடு இணைந்திருப்பாள் என்பதனை மறந்து விடாதே. யார் உன்னை எப்படிப்பட்ட சூழ்ச்சிகளுக்குள் கொண்டு வந்து நிறுத்தி அதை வேடிக்கை பார்க்க எண்ணினாலும் அந்த இடத்தில் நான் உறுதியாக நின்று உனக்கு அத்தனை சூழ்ச்சிகளிலும் இருந்தும் மீண்டு வரக்கூடிய மன நிறைவை கொடுத்தே தீருவேன் என்பதனை மறந்து விடாதே. என்றுமே நம்மை சுற்றி நாம் மட்டுமே இருக்கின்ற ஒரு நிலை வரும் பொழுது நாம் வாழ்வதற்கு எந்த தகுதியும் இல்லாதது போல நமக்குள் தோன்றலாம். ஆனால் நம்மை விட்டு விலகிச் சென்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி நம் வாழ்க்கைக்கு தேவையில்லை என தோன்றும் பொழுது சரியான முடிவினை எடுத்திருப்பது உனக்கு நிச்சயமாக புரிய வரும். நீ எடுத்திருக்கின்ற இந்த ஒவ்வொரு முடிவிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்துவதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதால் எந்த நிலையையும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட நினைப்பதில்லை. மனதால் எந்த ஒரு விஷயங்களிலும் உனக்கு காயங்களை கொடுத்துவிட நினைப்பதில்லை. உன்னை தொடர்கின்ற நேரமும் உனக்கு வேண்டிய நேரமும் உனக்கு எல்லா நிலைகளையும் என்னவென்று உணர்த்திச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பினால் உனக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் பொழுது, வராகியினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல திருப்பங்கள் நடக்கும் பொழுது, இனியும் எதுவும் நடக்காமல் போய்விடுமோ என்று சொல்லி கலங்குவதை விட உனக்கு வேண்டியபடி எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ விரும்பியபடி அத்தனை வெற்றிகளும் உன்னை நிச்சயமாக இனி மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். விட்டு விலகிச் செல்கின்றவர்களை எல்லாம் ஒருபோதும் நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றிலும் உனக்கு சந்தோஷம் கிடைப்பதை நீ சரியாக புரிந்து கொள், அது போதும்.
என்றுமே அம்மாவின் அன்பு ஒன்றே உனக்கு உறுதியான ஒரு விஷயம் என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை அதற்கு ஏற்றது போல நீயும் நடத்தி கொண்டே இரு. உன்னை தொடர்ந்து நான் வருவேன். உன்னை தேடி வந்து எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை காலங்கள் கடந்து உனக்கு நான் என்னவெல்லாம் தர வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் நான் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் சூழ்நிலை வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது உனக்கு வாழ்க்கையின் நல்ல எண்ணங்களை தருவது, இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டிய விஷயத்தை உணர்த்துவது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.